வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ ஆக்சுவலாக நான் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருந்தது தான், இந்தியாவில் இருக்கிற நிறைய எம்என்சிஸ், அதுவும் குறிப்பாக நான் வேலை பார்த்த அந்த மூன்று எழுத்து நிறுவனம், மிகப்பெரிய ஐடி நிறுவனம், டீயில் ஆரம்பித்து எஸ்ல முடியும், நடுவில் சி இருக்கும். ஸோ அந்த கம்பெனி பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஏன் சொல்ல வர்ற விஷயம் அதுதான் சொல்ல வந்தேன். என்னென்னா, ஸ்கில் இல்லை, இல்லை உங்கள் ஸ்கில் பத்தலைன்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 இயர் எம்ப்ளாயி, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே 8 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு எம்ப்ளாயியை வந்து ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃப் டைமில் தூக்கிட்டாங்க. பட் இதுக்கு தான் நான் ரொம்ப நாள் முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தேன். ஒன்று, உங்கள் ஸ்கில்லை வந்து நீங்கள் UPSKILL பண்ணி ஆகணும், இல்லைன்னா வேறு கம்பெனி போயிருங்க அப்படின்றது தான் அவங்க இன்டெரக்டாக சொல்ல வருது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஏஐனால தான் வேலை போகுது அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் சொன்னாங்க, ஏஐனாலலாம் வேலை போகலை அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக ஒன்று புரியலை என்னென்னா, இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயமே தேவையில்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஈஸியாக ஆட்டோமேட் பண்ணிடுறாங்க, இல்லை ஆட்டோமேட் பண்ண சொல்லிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஹியூமன் எஃபர்ட்டை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அவங்க வேணான்னு சொல்கிறது ஹியூமன்ஸ் இல்லை, ஹியூமன் எஃபர்ட்டை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா ஒவ்வொரு ரிசோர்ஸுக்கும் they have to pay. So அதனால் they decide not to have, or அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்று நீங்கள் மல்டி ஸ்கில்டு பர்சனாக இருக்கணும், இல்லை உங்கள் திறமையை வளர்த்துக்கங்க, இல்லைனா அகைன் இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா எனக்கு இது ஆச்சரியமாக படலை. ஏன்னா இது ரொம்ப வருஷமாகவே நடந்துகிட்ருக்க விஷயந்தான். பட் டிசிஎஸில், சாரி, அந்த மூன்று நிறுவனத்தில் அது கிடையாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, ரிட்டையர் ஆகிறதுக்கு நல்ல கம்பெனி இதுதான் அப்படின்னு சொல்லி. பட் இனிமேல் அது அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க தூக்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா 10 to 15 years. அதாவது அவங்க யார் தன்னைய அதாவது யார் வந்து UPSKILL பண்ண முடியாது, இல்லை ரீஸ்கில் பண்ண முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ரொம்ப ஈஸியாக தூக்குறாங்க. அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடியாவது ஒரு வீசா இருந்துச்சு அப்படின்னா கூட எடுக்க மாட்டாங்க. இவர் வீசா வச்சுருக்காங்க அப்படின்னா கூட எடுக்க மாட்டாங்க. பட் இப்போது ஒரு வீசா ஹோல்டர் அவரே தூக்கிட்டாங்க வித் நோ ரீசன். அதனால் இல்லை, இப்போ நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ ஒன்று நீங்கள் UPSKILL பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா இதுதான் நம்மளோட சுச்சுவேஷன். ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளால் வீட்டு குடும்ப செலவுகள்லாம் சமாளிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வேலை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ இதுதான் ஹை டைம். நீங்கள் ஒன்று UPSKILL பண்ணியே ஆகணும், இல்லை வேறு ஸ்கில் நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும். ஸோ நான் UPSKILL பண்ணால் இல்லை ரீஸ்கில் பண்ணால் போதுமா, என்னால் சர்வே பண்ண முடியுமா?
அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். என்னென்னா, ரெண்டு பேர் யாருன்னே தெரியாத ரெண்டு பேர் காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்தித்து பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பேர் வந்ததும் ட்ரெக்கிங்காக தான். ஸோ ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிகிட்டே போயிட்டுருக்காங்க. நடுவில் கரடியை பார்க்குறாங்க. கரடி ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுது கரடி வந்து அவங்கள அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு. அப்போது அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ட்ரெக்கிங் ஷூவை கழட்டிட்டு ஓடுற மாதிரி ஷூவை மாட்டிக்கிட்டு இருக்காரு. லைக் அத்லட்டிக் ஷூ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ரன்னிங் ஷூஸ் மாதிரி எடுத்து மாட்டுறாரு. அப்போது பக்கத்தில் இருக்க இன்னொருத்தர் கேட்குறாரு, ரன்னிங் ஷூஸை மாட்டுறியே, கரடியோட வேகமாக ஓடிடுவியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு கரடியோட வேகமாக ஓடணும்னு அவசியம் இல்லை, பட் உன்னையோட நான் வேகமாக ஓடினா போதும் அப்படின்னு. ஸோ அதே தான் இங்கேயும். நீங்கள் உலகத்தில் இருக்க எல்லாரையும் விட ஸ்கில் அப்ஸ்கில் ஆகணும்னு அவசியம் இல்லை. பட் அட்லீஸ்ட் மார்க்கெட்டில் உங்களை விட இருக்கவங்கள விட நீங்கள் பெட்டர் அப்ஸ்கில் ஆனீங்கன்னா போதும். அண்ட் அதுதான் இப்போ மார்க்கெட்லேயும் தேவை. அதனால் தயவு செஞ்சு உங்களை நீங்கள் அப்ஸ்கில் பண்ணிக்கோங்க. அதுவும் குறிப்பாக ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்கில் இருக்கவங்க தயவு செஞ்சு அப்ஸ்கில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் அப்படின்ற ஒரு இனமே இல்லாமல் போயிடும். ஏன்னா ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்லாம் பை டிஃபால்ட் எல்லோரும் பண்ணி ஆகணும். ஸோ எனக்கு ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் மட்டும் தான் தெரியும், நான் அதுலேயே இருக்க போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க. தயவு செஞ்சு அப்ஸ்கில் பண்ணிக்கோங்க. இதை நான் ரொம்ப நாள் முன்னாடியே சொன்னேன், நான் வேறு வேறு வழியில் சொன்னேன், ஏஐ வந்துருச்சு அதனால தான் வேலை போச்சு அப்படின்னப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட்லேயே சொன்னீங்க, இல்லை இல்லை ஏஐலாம் வந்தாலும் ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் தேவைப்படும். ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் தேவைப்படும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கான நேரமும் காலமும் இப்போ கம்மியாயிருச்சு. 10 ரிசோர்ஸ் பார்க்குறத ஒரே ஒரு ரிசோர்ஸை வச்சு கோபைலட்டோ கிளாட் ஏஐயோ இல்லை சாட் ஜிபிடியோ வச்சு ரொம்ப ஈஸியாக டெஸ்ட் கேசஸ் க்ரியேட் பண்ணிட முடியும். ரொம்ப ஈஸியாக அதை வந்து ஆட்டோமேட்டிக் பண்ணிட முடியும். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, இதுதான் ஹை டைம். பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் கற்றுக்கணுமா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்கள், பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் சொல்லித்தரேன். நிறைய கோர்சஸ் இருக்குது, டூல்ஸ் இருக்குது, நிறைய பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் ரூல்ஸும் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்கை இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் அடுத்த ஒரு 3, 4, 5 இயர்ஸுக்கு, ஐ மீன் நிறைய அப்ளிகேஷன்ஸ் வர வர உங்களுக்கு டிமாண்ட் கூட தான் போகுது. அண்டு என்ன தான் வந்து ஏஐ வந்தால் கூட பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் இப்போதைக்கு ஏஐயால் முடியாது. நீங்கள் அதை ஒரு ஏஜெண்ட்டாக ஒரு கோ பைலட் மாதிரி, எப்படி ஃப்ளைட்டில் கோ பைலட் வந்து நீங்கள் ட்ரைவ் பண்ணாத சமயத்தில் உங்களுக்கு கைட் பண்ணுமோ இல்லை அசஸ் பண்ணுமோ அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் சுச்சுவேஷன் இருக்குது.
அதனால் தயவு செஞ்சு UPSKILL பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது கொஷின் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு என்கிட்ட ரீச் அவுட் பண்ணுங்கள். இங்கிலீஷில் எனக்கு அதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட நான் இப்போ தமிழில் நிறைய செஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஜே மீட்டர், லோட் ரன்னர், நியோலோடெல்லாம். ஸோ மறக்காமல் ரீச் அவுட் பண்ணுங்கள். உங்களோட கெரியரை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும், அதை வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது. கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.